Hi friends, Anamika food corner. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா pasi paruppu payasam எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, அரை டம்ளர் ஜவ்வரிசி, ஒரு பத்த தேங்காவை நான் வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன் கழுவி, ஒரு அஞ்சு கிஸ்மிஸ் பழம், முந்திரி, பிஸ்தா, ஒரு அஞ்சு ஏலக்காய், நெய் வந்து நமக்கு தேவையான அளவு நெய் எடுத்துக்கலாம். நான் ஒரு பாக்கெட் நெய் எடுத்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பாக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். நெய் பிடிக்கிறவங்க எத்தனை பாக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். பால் ஒரு கால் லிட்டர் பாலை நான் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சு எடுத்துருக்கேன். வெல்லம் ஒரு கால் கிலோ வெல்லத்தை நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி. ஒரு கடாய் எடுத்து ஏற்கனவே நம்ம வந்து பாசி பருப்பையும் ஜவ்வரிசியும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். ஜவ்வரிசியும் கொட்டு பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் இந்த பக்கத்து இந்த அடுப்பில் வந்துட்டு நம்ம ஒரு கடாயை வச்சு நெய் எத்தனை பாக்கெட் வேணால் ஊற்றிக்கலாம். நெய் பிடிக்கிறவங்க எத்தனை பாக்கெட் வேணால் ஊற்றிக்கலாம். நான் ஒரு பாக்கெட் தான் ஊற்றிருக்கேன். அதில் வந்து முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் போட்டு, தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நமக்கு தேவைன்னா பிஸ்தா, பாதாம் எல்லாமே சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். சேர்த்துட்டதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்து நம்ம ஏற்கனவே ஜவ்வரிசியும் பருப்பையும் நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பொன்னிறமாக வறுத்து இல்லைங்களா, அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தண்ணி வந்து நம்ம தேவைக்கேற்ப அந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். ஜவ்வரிசி வந்து நம்மளோட விருப்பம்தான், ஆப்ஷனல் தான். வேணான்னா அதை எடுத்துடலாம், நம்மளோட விருப்பம்தான். அது குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அதை நல்லா குழைவாக நல்லா கடைஞ்சி விடணும். நல்லா கடைஞ்சி விட்டதுக்கப்புறம் வெள்ளை பாகு நான் காய்ச்சி வச்சேன் இல்லைங்களா, அதை ஊற்றி விட்டுட்டு பால் ஒரு கால் லிட்டர் பால் நான் காய்ச்சி எடுத்தேன் இல்லைங்களா, அந்த பாலையும் ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்னஸாக பாலை காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே இந்த கிஸ்மிஸ் பழம் அந்த தேங்காயெலாம் நெய்யில் வறுத்து எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதையும் கொட்டி நல்லா கிண்டி விடணும். நல்லா, ஏன்னா உள்ளே வந்து இந்த கட்டி கட்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம குக்கரில் வேக வச்சோம் இல்லைங்களா, அதனால இந்த பருப்புலாம் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிறதுனால நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு கட்டி விழுகாத அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு அடுப்பில் வச்சு நம்ம திக்னஸ் அளவுக்கு நல்லா வேக வச்சு ஏலக்காய் பொடியை நல்லா சேர்த்துட்டு ஒரு டம்ளரில் ஊற்றி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா பெரியவங்கலேருந்து எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ஏன்னா அது ஹெல்த்தியானது தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.